Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க. சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது ஒரு Rava கஞ்சி தாங்க. Rava Payasam சொல்லலாம், Rava கஞ்சின்னு சொல்லலாம். இது நார்த்து ஸ்டைல் பார்த்திங்கன்னா இதை பிரிணின்னு சொல்லுவாங்க. காஷ்மீரில் கூட ரொம்ப இது கல்யாணத்துலலாம் வைப்பாங்க. ஒரு மண் பிளேட்டு மாதிரி வச்சு இதை அப்படியே பிரிணி பிரிணின்னு கொடுப்பாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் சுவையாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் சென்னையிலலாம் இது பாரம்பரிய உணவு தாங்க. நம்மளுக்கு ஜுரம் வந்துட்டா இல்லைன்னா உடம்பு சரியில்லைனா நம்ம பாட்டிமார் அம்மாமாரெலாம் இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க சின்ன வயசு குழந்தைலலாம். அதுதாங்க இப்போ நம்ம பண்ண போகிறோம் Rava கஞ்சி. இதை நம்ம Rava பாயாசம்னு வச்சுக்கலாம். சரிங்களா? நான் அதுக்கு இப்போது ஒரு ஃபுல் க்ரீம் மில்க் பேக்கெட் எடுத்திருக்கேன். 1/2 லிட்டர் 500 ml எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம், ஊற்றிடலாம். இப்போது அடுப்பை தச்சிடுறேங்க. இந்த பாலுக்கு கொஞ்சம் பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நான் உலர்ந்த திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க, ட்ரை ஃப்ரூட்டு. உங்கள்கிட்ட முந்திரி பிஸ்தா இருந்தால் அது கூட போட்டுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு Rava எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பாலுக்கு இந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவு போதுங்க. ஏன்னா எப்போவுமே Rava தான் தெரியும் இல்லைங்களா, வேக வேக அது உபரி ஆகும். சரிங்களா? 1 லிட்டர் பால்னால் ஒரு கை முட்டி அளவு போட்டால் போதும். இல்லை அளவு வேணும்னா உங்களுக்கு இது மாதிரி 1 லிட்டருக்கு இது நம்ம அரை லிட்டருக்கு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கோம். 1 லிட்டருக்கு 2 டேபிள் ஸ்பூன் பால். அப்படியே நம்ம டபுள் ட்ரிபிள் ஆக்கினே போக வேண்டியது தான், பால் ஜாஸ்தியாக ஆக ஃபேமிலி பெருசுன்னா. சரிங்களா? இப்போ இந்த பால் கொதிக்கிட்டோங்க, பார்க்கலாம். கொச்சிடுத்துங்க பாருங்கள், பொங்கி வந்து இந்த டைமில் நம்ம Rava போட்டுக்குவோம். அதை போடும்போதே கிண்டினே இருக்கணுங்க, இல்லைன்னா ஒரே சைடில் கட்டி பட்டுரும். அதனால் என்னடா அரை லிட்டர் பாலுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போடுறேனே கம்மியாக கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம செய்ய செய்ய நீங்கள் பார்த்துப்பீங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சர்க்கரை வந்து இதே இதில் டேபிள் ஸ்பூனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகம் வேணால் நீங்கள் அதிகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டோங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை எடுத்து வச்சுக்கலாங்க. 1 2 3 4. பாருங்கள், 4லேயே எவ்வளோ வருது பாருங்கள்.
நான் 4 போதும்னு நினைக்கிறேன். தேவைன்னா இன்னும் நம்ம sweet பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. 4 டேபிள் ஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு சர்க்கரை ரொம்பவே இனிப்பாக இருக்கும், அதனால். சரிங்களா? பார்த்துட்டு நம்ம பண்ணலாங்க, பார்க்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும் ரவை. பாருங்கள், நல்லா ரவை வெந்து வந்துடுதுங்க. பாருங்கள், திக்காகுது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது இன்னும் திக்காகுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் 5 டேபிள் ஸ்பூன் சொன்னேன், ஆனால் 4 தான் போட்டிருக்கேன். இப்போ sweet பார்த்துட்டு இன்னும் ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் இந்த கஞ்சிக்கு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நான் இப்போ கொதிச்சு கீழே ஊற்றிட போதுன்னு லோ ஃப்ளேம் தாங்க வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோங்க. இதுலேயும் நம்ம இப்போ ட்ரை ஃப்ரூட்டும் போட்டுடலாம். கொஞ்சம் கார்னிஷ்க்கு வச்சுட்டு மீதி போட்டுடலாங்க. திராட்சை போட்ட பாதாம் அதுவும் கார்னிஷ்க்கு கொஞ்சம் வச்சிட்டேன் மீதி. இப்போ இது ஒரு நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு கொஞ்சம் கொதி, ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. திக்காயிடும், சரியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்குலாம் உடம்பு சரியில்லைன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்லாம் போடாமல் அப்படியே ஒரு அரை கிண்ணம், இது ஒரு 3 மாதம் 4 மாதம் குழந்தைங்களுக்கு கூட நம்ம இது உணவாகவே நீங்கள் கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப நல்லதாக குழந்தைங்களுக்கு உடம்புக்கு. சரிங்களா? இதில் நிறைய குங்குமப்பூ போட்டு இந்த காஷ்மீர்காரங்க கல்யாணத்தில், பஞ்சாபிங்க கல்யாணத்துலலாம் இது ஒரு ரொம்ப விசேஷமாக செய்வாங்க இந்த sweet. அதை நல்லா அந்த மண் பிளேட்டு மாதிரி இருக்குங்க, அதில் போட்டு வச்சுருவாங்க. அது இன்னும் கொஞ்சம் அதை இதெல்லாம் உறிஞ்சிட்டு திக்காக அல்வா மாதிரி கேசரி பதத்துக்கு காட்டும். ஆனால் இதில் ஒரு சொட்டு கூட அவங்க நெய்யெல்லாம் விட மாட்டாங்க. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள், கேட்காதீங்க. அந்த மாதிரி ஒரு ருசி. அவங்க கல்யாணத்தில் அதுதான் ஒரு ஹைலைட்டாக வைப்பாங்க. எந்த sweet இருந்தால் இருக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த பிரிணி, இது பேர் வந்து இங்கே வந்து சூசிக்கா பிரிணி, Rava பிரிணி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. ரைஸ் பிரிணி, இந்த மாதிரி நிறைய பிரிணி வகைகள் இந்த மாதிரி தாங்க காசி காசி பிளேட்டில் போட்டு வச்சுருவாங்கங்க. அவ்வளோதான், அடுக்கி வச்சுருவாங்க. கல்யாணத்தில் வரவங்கெல்லாம் அதை சாப்பிடாத போக மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கெல்லாம் நார்த் சைடில். நம்ம ஊரில் இது உடம்பு சரியில்லைன்னா தான் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு sweet dish ஆக நீங்கள் பண்ணி கொடுங்க. 1ஆம் தேதி அதுவுமா நான் பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு sweet பண்ணணும்னு எல்லோரும் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் எல்லாமே. Rava, ட்ரை ஃப்ரூட்டு இருக்கும், ஏதாவது ஒரு ஒன்று போட்டு காலையில் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ரொம்ப நன்றிங்க.
சரிங்களா? சரி, இப்போ இது ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பிளேட்டிங் பண்ணிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க ஆகிடுத்து. அதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இதை சில்டு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் ஓகே, இல்லை வெத வெதப்பாக குடித்தாலும் ஓகே. ஆனால் இப்போ இந்த வெயில் சீசனில் நம்ம சில்டு பண்ணி சாப்பிட்றதாங்க நல்லது. இப்போ இது நல்லா கொஞ்சம் ஆறி வரட்டும், நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேங்க. ஏன்னா இப்போ ரொம்பவே கொதிக்குது. ஆறுந்தம் பாருங்கள், இன்னும் திக்காக ஆவாங்க அவங்க. சரிங்களா? ஓகே, பாருங்கள், நம்ம செஞ்ச Rava Payasam ரெடி ஆகிடுத்து. பார்த்திங்களா எவ்வளோ திக்காக வந்திருக்கு பாருங்கள். நம்ம பண்ணும்போது லிக்விடாக தெரிஞ்சதில்ல, இது இன்னும் விட்டால் ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு இன்னும் திக்கு வேணுன்னா ஒரு 2-3 நிமிஷம் இன்னும் காய்ச்சிங்கன்னா இன்னும் திக்காயிடுங்க. சூப்பராக டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இன்னும் வேணும்னு தான் கேட்பாங்க, வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் குயிக் டேஸ்டி recipe ங்க இது. 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் செஞ்சிடலாம். sweet சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா உடனே ஒரு 500 ml பால், ஒரு டேபிள் ஸ்பூன் Rava, 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் இதை நீங்கள் செஞ்சிடலாங்க. 3 to 4 வரலும் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே போடாதீங்க, ரொம்பவே இனிப்பாயிடும். சரிங்களா? நம்மளால் குடிக்க முடியாது, அதனால் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் வெல்லத்தில் கூட இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பார்க்கலாம். வெல்லத்துலேயும் சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? பாருங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.